அனைவருக்கும் வணக்கம். மேசராசியில பயணம் செய்யும் குரு பகவான் 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி முதல் ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ச்சி அடையப் போகிறார். குரு பகவான் தற்போது வக்ர நிலையில மேசராசியில இருந்தாலும் 2024 ஜனவரி முதல் நேர்கதியில பயணம் செய்வார். மேசராசியில 2024ஆம் ஆண்டு குடும்ப குருவாக பயணம் செய்ய போகும் குரு பகவான் என்னென்ன யோகங்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குரு பயிற்சி மேசராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான், குருவின் பார்வை உங்களுக்கு எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் மேசராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஜென்ம ராசியில பயணம் செய்யும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீடான ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ச்சி அடையப் போகிறார். 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி குரு பயிற்சி நிகழ இருக்கு. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுகிறார். குரு பகவானின் பயணம் மேசராசியில பிறந்தவர்களுக்கு மன நிம்மதியை தரப்போகிறது அப்படின்னே சொல்லலாம். பண ரீதியாக பொறுத்தவரை குரு பகவான் குடும்ப தன வாக்குஸ்தானத்தில் பயணம் செய்வதால் உங்கள் பேச்சிற்கு மதிப்பு மரியாதை கூடும். நல்ல பண வருமானம் வரும். செய்யும் தொழிலில் விருத்தியும் லாபமும் உங்களுக்கு உண்டாகும். திருமண யோகம் கைகூடி வரும். பெண்களுக்கு அற்புதமான காலகட்டம். தங்க நகைகள் வாங்கும் யோகம் கைகூடி வரப்போகிறது. அடகு வைத்திருந்த நகைகளை நீங்கள் மீட்பீங்க. குரு பகவான் பார்வை 6ஆம் வீட்டின் மீது விழுவதால எதிரிகளின் தொல்லை அழியக்கூடியதாக இருக்கு. நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. குரு பகவானின் பார்வை 8ஆம் வீட்டின் மீது விழுவதால உங்களுடைய ஆயுள் கண்டங்கள் விலகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பெண்களுக்கு மாங்கல்ய தோஷம் விலகும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு உண்டாகப் போகிறது. நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு பதவி உயர்வு நிச்சயம் உண்டு. சித்திரை மாதத்திற்கு பிறகு வெளிநாடு செல்லும் யோகம் கைகூடி வரப்போகிறது. உங்களை விட்டு விலகி சென்ற பங்குதாரர்கள் உங்களை நாடி வருவாங்க. நீங்கள் செய்யும் முதலீடுகளுக்கு இரட்டிப்பு லாபம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. குரு பகவான் ஓராண்டு காலம் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் பயணம் செய்வார். கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் ஆகிய நட்சத்திரங்களில் குரு பகவான் பயணம் செய்வார்.
உங்களுக்கு குருவின் நற்கருணை உண்டாகக்கூடியதாக இருக்கு. சூரியன், சந்திரன், செவ்வாய் பகவான் நட்சத்திரங்களில் குரு பயணம் செய்யும் காலத்தில் வீடு கட்டும் யோகம் கைக்கூடி வரப்போகிறது. புது வீட்டிற்கு மாறும் யோகமும் வரப்போகிறது. வியாழக்கிழமைகளில் குரு ஓரையில் குரு பகவானுக்கு விளக்கேற்றி வழிபட உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான குரு பயிற்சியாக தான் அமையப்போகிறது. குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாம் வீடான ரிஷப ராசியில இடம்பெயர்ச்சி அடைகிறார். நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். பண வருமானம் அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரக்கூடியதாக இருக்கு. அதிகார பதவிகள் உங்களுக்கு தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் குதூகூலம் உண்டாகும். திருமணத்திற்கு வரன் பார்க்கலாம். திருமணமானவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகள் தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப காரியங்கள் நடைபெறும். மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் தேடி வரும். சுகமும் சந்தோஷமும் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டின் மீது குருவின் பார்வை விழுவதால கடன் பிரச்சனைகள், நோய்களை நீக்குவதற்கான நல்ல நேரம் கைகூடி வரப்போகிறது. கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் சொன்னதை செய்ய வைப்பார். வாக்கு அளிப்பதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான வாழ்க்கை காத்திருக்கு. குரு பார்வை எட்டாம் வீட்டில் விழுவதால வலிகள் நீங்கும். நீங்கள் பட்ட அவமானங்களுக்கு விடுவு காலம் பிறக்கும். தீராத நோய்கள் நீங்கும். குடும்பத்தில் சகோதரர் சகோதரிகளுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகிறது. மன மகிழ்ச்சி அடைய போகிறது. நிம்மதி கூடி வரப்போகிறது அப்படின்னே சொல்லலாம். வீடு வாகனம் வாங்கலாம். புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யலாம். உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டின் மீது குருவின் பார்வை விழுவதால வேலையில நல்ல மாற்றம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான லாபம் கிடைக்கும். உங்களுக்கு குரு ரிஷப ராசியில பயணம் செய்யும் பட்சத்தில் கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கொடுக்க போகிறது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள் தீரும். வெளிநாடு பயணம் செய்வீங்க. உங்கள் குடும்பத்தில் புது வரவு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேலை பார்ப்பதில் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது அவசியம். செல்வமும் செல்வாக்கும் உயரும். தங்கம் வெளியில முதலீடு செய்யலாம். குரு பகவான் பலருக்கு கோடீஸ்வர யோகத்தை தரப்போகிறார் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த குரு பயிற்சி பலன் ஜென்ம குரு பிடியில விலகி மேசராசியில இருந்து விலகி இரண்டாம் இடமான தானஸ்தானமான உங்களுக்கு ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி அடைய போகிறார். இதுவரை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த மீளா துயரம், மனக்கஷ்டம், மனக்கவலை, உடல்நல பிரச்சனை இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் நீங்க முடியாததாக இந்த குருவின் பயிற்சி உங்களுக்கு அமையப்போகிறது. தனகாரகனாக குரு பகவான் குடும்ப தனஸ்தானத்திலேயே அமரக்கூடிய நிலையில சாதகமான பலன்கள் கொடுக்கும் என்பது நம்பிக்கையா சொல்லப்படுது.
மேசராசிக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகி ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான நோய் எதிரி ஸ்தானத்தின் மீது விழுகிறது. இதன் காரணமாக தற்போது வரக்கூடிய குரு பயிற்சியில் வேலை நோய் நொடியில இருந்த முழுமையாக நிவர்த்தி கிடைக்கும். கோர்ட்டு வழக்கு எதிரிகள் வரக்கூடிய பிரச்சனைகள் என அனைத்துமே உங்களுக்கு தீரக்கூடியதாக இருக்கு. அதே போல குரு பகவான் அவரின் ஏழாம் பார்வையில மேசராசியில எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானமான ஆயுள் துஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இதன் காரணமாக உங்களுக்கு வங்கி சார்ந்த பிரச்சனைகள், சிக்கல்கள், ஆயுள் காப்பீடு தொடர்பான விஷயத்துல உங்களுக்கு பண வரவு வேண்டி இருந்தாலும் அது கிடைப்பது லாட்ரி சீட்டு அடித்தல் உள்ளிட்ட எதிர்பாராத விதமான வரவுகள் என நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பணம் வந்து சேருதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. குரு பகவான் அவரின் ஒன்பதாவது பார்வை மேசராசிக்கும் 10ஆம் இடமான தொழில் கர்மஸ்தானத்தின் மீது விழுகிறது. இதன் காரணமாக நீங்க செய்யக்கூடிய தொழில் மிக சிறப்பாக இருக்கும். விநாயக பெருமானை நீங்க மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வினைகளை தீர்க்கக்கூடிய கடவுளாக தான் விநாயக பெருமான் இருக்காரு. விநாயக பெருமானுக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்க உங்களால் முடிந்தா விநாயக பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு 108 முறை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். கட்டாயம் உங்களுக்கு உங்களுடைய வினைகளை தீர்க்கக்கூடிய கடவுளாக விநாயக பெருமான் இருப்பாரு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்துல பதவி உயர்வு, உங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் இதெல்லாம் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடமான தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சஞ்சரிக்க இருக்காரு. குடும்ப விஷயங்கள்ல கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்களுக்கு கூறக்கூடிய கருத்துக்களுக்கு நீங்க மதிப்பளிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானின் பார்வை 10ஆம் இடத்துல விழுவதால ஊதியம் பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத இடங்கள்ல கிடைக்கக்கூடிய தொழில், வரக்கூடிய சலுகைகள் அனைத்துமே வரக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமைய போகிறது அப்படின்னே சொல்லலாம். குரு பயிற்சியால் மேசராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான காலமாக தான் இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. நீங்க மேசராசிக்காரராக இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.